மது பழக்கத்தால் ஏற்படும் மஞ்சள் காமாலை, அலர்ஜி, பின்னர் அதுவே உறுப்பு செயலிழப்புக்கு வழிவகுத்து மரணத்தை ஏற்படுத்துவது என கல்லீரல் குறித்து மக்கள் இன்று அதிகம் விவாதிக்க தொடங்கியிருக்கின்றனர். உண்மையில் மது பழக்கத்தால் ஏற்படும் விளைவுகள் எவ்வளவு தீவிரமானது, பாதிப்புகளை சரி செய்வதற்கான வழிகள் என்ன என்பதை விளக்குகிறார் மருத்துவர் ஃபரூக் அப்துல்லா.
மஞ்சள் காமாலை வந்து ஒரு நோயா பார்க்கக்கூடாது, அது ஒரு அறிகுறி. எப்படி வந்து நம்ம காய்ச்சல் என்பது நோய் அல்ல, அது ஒரு அறிகுறி. அது மாதிரிதான் மஞ்சள் காமாலைங்கிறது நம்மளுடைய ரத்தத்துல வந்து பிலிருபின் அப்படின்னு சொல்ற அந்த பித்த உப்பு, அதுக்கு பேரு. அது வந்து ரத்தத்துல ரொம்ப ஜாஸ்தி, அது இருக்க வேண்டிய அளவை விட கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுறதுனால வர்றதுதான் நம்ம மஞ்சள் காமாலைங்கிற அந்த அறிகுறி. ஆரம்பிக்கும் போது மிக குறைவான அளவுல மது அருந்தும் போது அவங்களுக்கு கிடைக்கிற அந்த உற்சாகம் வந்து போக போக அதே அளவுல கிடைக்கிறது இல்லை. அதே மாதிரி ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி லிமிட்லாம் இருக்கு, அதெல்லாம் தாண்டிடுறாங்க. ஸோ அப்படி நம்ம அதிக அளவுக்கு அதிகமா சா சாப்பிடும் பொழுது அதனால வர்ற ரசாயனங்கள் அது ஒரு உருவாகி கல்லீரலால அதை ஈஸியா வெளியேற்ற முடியாத நிலைமை ஏற்படுது. அப்போ கல்லீரலுக்கு லோடு அதிகமா கொடுத்துட்டே இருக்கும்போது, அதுவும் வருட கணக்குல நாள் கணக்குல கொடுத்துட்டே இருக்கும்போது அந்த கல்லீரல் வந்து அது கொஞ்சம் கொஞ்சமா அதோடைய வேலையை வந்து சு கம்மியாக்கிக்குது. அதுக்கப்புறம் அந்த கல்லீரல் இருக்கிற செல்கள் ஹெப்படோசைட்ஸ் வந்து இர்ரிவர்சிபிள் டேமேஜ், அதாவது திருப்பி மீள் உருவாக்கம் செய்ய இயலாத அளவுக்கு பிரச்சனைக்கு உள்ளாகி அப்பதான் வந்து அவங்களுக்கு சிரோசிஸ் வருது. அதாவது பொதுவா பாத்தீங்கன்னா மஞ்சள் காமாலை அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்து கீழாநெல்லி உருண்டை, அதுக்கப்புறம் இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வைத்தியங்கள் அதெல்லாம் அவங்க வந்து இன்டல்ஜ் ஆகுறாங்க. இது எதனால இன்டல்ஜ் ஆகுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வர்ற எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கான சுமூகமான வெரி ஃபாஸ்ட், அதே சமயத்துல சீப்பஸ்ட் ரெமடிஸ். ஸோ அதுக்காக அங்க போறாங்க, அதை அதை செய்யறாங்க. ஆனால் அது ஏன் தவறுனா, இப்போ ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கு முந்தைய காலங்கள்ல ஃபேட்டி லிவரு, அப்புறம் வந்து கல்லீரல் பிரச்சனை அப்படின்னாலே அது மது மது மதுதான். ஏன்னா மதுவை தவிர வேற யாருக்கும் அந்த கல்லீரல் பிரச்சனை எல்லாம் வரல. இப்ப அப்படி கிடையாது. இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவரை வந்து நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் முந்திடுச்சு. இப்ப நீங்க ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு பேத்துக்கு ஸ்கேன் பண்ணா ரெண்டு பேத்துக்காவது ஃபேட்டி லிவர் இருக்கு, கிரேட் ஒன் போட்டிருக்காங்க. இன்னைக்கு கிரேட் ஒன் வாங்குறவங்க பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் கழிச்சு கிரேட் டூன்னு மாறுறாங்க. அப்புறம் கிரேடு த்ரீ, அது எப்ப சிரோசிஸா மாறுதுங்கிறதே தெரிய மாட்டேங்குது. இதுதான் வந்து நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸோட இப்ப நிலைமை.